ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மொழி இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமாரி சிதமா என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னை நின்று மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. 22/6/2024 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடிய வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்குதுன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போர் நடைபெற அன்னதானமா வாங்கி மேலனைக்கு முருகா. வெளியே வாங்க.
அக்கா, ரெண்டு பேரும் வாங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? இது யார் பாத்திரம்? கூடையில கொடுக்க கூடாதுன்னா அவசரப்பட அந்த அக்காவை முதல்ல விடுங்க. கையில ஊசி குத்துறவங்க இங்க வாங்கிடுங்க. கர்ப்பிணி பெண்கள் இருந்தா வரிசையில் நிக்க வேண்டாம், முன்னால வந்துருங்கம்மா. இல்ல வாங்கலையா? பாத்திரம் ரெண்டு வாங்குனீங்களா மூணா?
ரசசாதம்.
அங்க அங்க நின்னுங்க. அங்க இது யார் பாத்திரம்?
ரசசாதம் என்ன நினைக்கிறேன்? சாப்பாடு வேணுமா? ஏழை தட்டில் வாங்கிக்கணும்.
இங்க வைங்க.
ஆ நான் கொடுத்துருவேன். ரெண்டு பிளேட் போடுங்க.
எத்தனை?
ரெண்டு
பாட்டி அதை எடுங்க. நீங்க இவங்களுக்கு பின்னால தானே நிக்கீங்க. பின்னால வா, இங்க வா. நான் அவசரமா இருக்கேன், போறியா? அப்புறம் கழுத்துக்குள்ள கொண்டு கொடுக்க. தள்ளி நின்னுங்க ஐயா, பின்னால தள்ளி நின்னுங்க. ஒருத்தர் நெருக்காதீங்க. ஒருத்தர் பின்னால ஒருத்தர் வந்து பழகுங்க. ஒருத்தர் பின்னால ஒருத்தர் வந்து வாங்கி பழகுங்க.
சாப்பாடு வாங்க கோயிலில் லைன் வாங்க. என்ன எடுப்பீங்க?
சாம்பாரா சாப்பிட வேணுமா? ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்களா? யாரை சேர்ந்துருக்கு? எந்த ஊரு? தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. 12ல இருந்து 1:30 வரை. பக்கத்து வீட்டு வார்டுலாம் பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. தண்ணி 5 லிட்டர் கேன்ல எவ்வளவு நாளும் குடிச்சுக்கலாம். 2 வகை சோறு, ஒரு கஞ்சி உண்டு, மூலிகை கஞ்சி. வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு. பாத்திரத்துல வாங்குறது அங்க கொண்டு போறதுக்கு பேஷண்ட்டுக்கு, தட்டுல வாங்குறது நீங்க சாப்பிடுறதுக்கு. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது வச்சு குடும்பத்துல உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும்.
சாப்பிட வேணுமா?
குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
சரி வாடா வாடா வாடா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த பொண்ணுக்கு உண்டாயே தம்பி, இந்த பொண்ணுக்கு வாங்க.
சாப்பிட வேணுமா? எடுங்க எடுங்க எடுங்க, பிடிச்சிக்கோங்க.
எங்க வைங்கப்பா அந்த பாத்திரத்தை கையில வைங்க சார்.
காலை வச்சு எடுத்துக்கோங்க.
வேற என்ன
பயப்பட நல்லா அப்படியே ஒன்றும் செய்யாது.
போட்டு நவுளுங்க, அங்க எடுத்து வைங்க. சாம்பார் சாதம் இதுல போட்டா சூட்டுக்கு தாங்காது. அதுல சாம்பார் வாங்கி இதுல இருந்து தயிர் வாங்கி. இங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க என்னாச்சு?
போடுறா.
இதுல என்னது?
வேற அதுல என்ன வேணும்? கஞ்சி வாங்கிடுதுல. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அன்னதான உபயதாரர் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
சாப்பிடணுமா? அதான் கேட்டேன், சாப்பிட.
மற்றும் உயர்திரு வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர்.
சாப்பிட தட்டுல உங்களுக்கு தேவைப்படுதா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
தேவைப்படுதுன்னா வாங்கி தரதானே முடியாது.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியா இருக்கட்டும். ஒற்றுமை இருக்கணும்.
நமக்கு ஒரு தட்டு
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
பாட்டி நீங்க போங்க.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. சாம்பார் தரவா?
ஐயா தட்டு கிடையாது, பாத்திரத்துக்கு தட்டுக்கு ஒரு கூட்டு ஒரு ஊறுகாய்.
சாம்பார் தட்டுல பாத்திரத்துல.
வந்துருங்க.
மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க பாத்திரத்துல வாங்கிக்கோங்க. உள்ள போயிருங்க.
ரைட்டு.
வாரேன்.